மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் ஆராய்ச்சி மற்றும் கண்காணிப்பு நிலையத்தின் பணிப்பாளர் நிஹால் சந்திரஸ்ரீ தலைமையிலான குழுவினர் களுப்பகன தோட்ட மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் ஆராய்வதற்காக இன்று அங்கு சென்றிருந்தனர். 2016ஆம் ஆண்டு மண்சரிவு அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டு நிரந்தர குடியிருப்பு வசதியினை எதிர்பார்த்திருக்கும் களுப்பகன தோட்ட மக்களின் வேண்டுகோளுக்கு அமையவே மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் பிரதிநிதிகளின் இந்த விஜயம் அமைந்திருந்தது.
வந்து எங்கள் லயத்தெல்லாம் பார்த்தாங்க. இவ்வளோ கஷ்டம், போக்குவரத்து இல்லை, வைத்தியசாலை வசதி இல்லை. இப்போ இன்னைக்கு வந்து எல்லாம் தேடி பார்த்து செஞ்சு தாரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களாவது எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவெடுப்பாங்கன்னு சொல்லி நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கோம்.
மனித உரிமை ஆணைக்குழுலேருந்து வந்திருந்தாங்க. இங்கே கல்பான ஸ்டேட்டுக்கு வந்து அந்த மண்சரிவு போன இடமெல்லாம் போயிட்டு பார்த்துட்டு வந்தாங்க. பார்த்துட்டு வந்து அவங்களுக்கு என்ன நடந்திருக்கு, இப்போ இருக்கவங்களுக்கு என்ன நடந்திருக்குன்னு போயிட்டு பார்த்தாங்க. கட்டினையில் அரைக்குறையாக தான் கட்டியிருக்கு இன்னும். அது இல்லாமல் கட்டின வீடும் ஆளுங்க இருக்காங்க. இப்போ விழுந்துருமோ அப்புறம் விழுந்துருமோன்னு பயங்கரத்தில் தான் இருக்காங்க இன்னும்.
எல்லாம் வெடித்து மழை பெஞ்சா வீட்டுக்கு தண்ணியெல்லாம் வருது, மேலே கல் ஒன்று வருதுன்னு சொல்கிறாங்க. இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவிலேருந்து வந்தவங்க எதிர்பார்க்குறோம், இந்த மாதிரி செஞ்சு தருவாங்கன்னு.